Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இங்கிலாந்தை சென்றடைந்தது தெரிந்தது. அவருடைய அரசு முறை பயணம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான முன்னேற்றம் என்றும் மிகப்பெரிய ஏரா ஓடுகை என்றும் புகழாரம் சூட்டியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர்களினுடைய வரலாற்றிலே யாரும் அடையாத பெரும் பேரை தான் அடைந்து விட்டேன் என்றும் இன்றைய நாள் தன்னுடைய வரலாற்றில் ஒரு பொன்னான நாள் என்றும் இங்கிலாந்தில் இருந்து பேசியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிபர் ஒருவர் தேர்தலில் தோல்வியடைந்து 4 வருடங்கள் இடைவெளி விட்டு மறுபடியும் தேர்தலில் வெற்றி பெற்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர்களிலே சாதனை படைத்த ஓர் அதிபராக மாறியது உண்மையே. அதனால் இரண்டாவது தடவையும் பிரிட்டனினுடைய அரச குடும்பத்தினுடைய அரச முறை பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைத்ததுதான் அவர் அடைந்த மாபெரும் பேறு பேறு என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவரோடு பேசிய பிரிட்டனினுடைய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகை மிகப்பெரிய விடயம் என்றும் இரண்டு நாடுகளும் மொழி ரீதியாக ஆங்கில மொழியை பேசுவதில் ஒற்றுமை கண்ட நாடுகள் என்றும் அதேவேளை கலாச்சார ரீதியாக பாரம்பரிய தொடர்புகளை கொண்ட நாடுகள் என்றும் அத்லாந்திக் சமுத்திரம் பிரித்தாலும் இதயத்தால் நாங்கள் ஒன்றுபட்டுத்தான் நிற்கின்றோம் என்றும் நாம் இருவரும் ஒன்றிணைந்து இன்னொரு புதிய ஏராவை ஓட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதாவது முதலாவது உலக மகா யுத்தத்தில் இருவரும் இணைந்து வெற்றி கொண்டோம். இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் இருவரும் இணைந்து வெற்றி கொண்டோம். ஈராக் மீதான போரில் இருவரும் இணைந்து வெற்றி கொண்டோம். இப்படி பல போர்களில் இருவரும் இணைவதனால் புது புது சகாப்தங்களை உருவாக்கி செல்லுகின்றோம். அந்த வகையில் மீண்டும் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்க வேண்டி இருக்கின்றது. ஏனென்றால் இப்பொழுது மறுபடியும் சர்வாதிகாரமும் எதேச்சாதிகாரமும் ஐரோப்பிய அரங்கில் உலா போக தொடங்கிவிட்டது. ஆகவே இவற்றை தடுப்பதற்கு புதிய ஏரா ஓட வேண்டும் என்று மன்னர் சார்ல்ஸ் குறிப்பிட்டார். மேலும் அவர் இரு நாடுகளும் சொலிடாரிட்டி முறையில் ஒன்றாக இயங்க வேண்டும் என்றும் இப்பொழுது தாங்கள் இருவரும் தங்களுடைய தோள்களினுடைய இரண்டு பக்கங்களிலும் இரண்டு பெரும் போர்களை சந்தித்திருப்பதாகவும், ஒன்று உக்ரைனிய போர், இன்னொன்று காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர். இந்த இரண்டு போர்களையும் எதிர்கொள்கின்ற நெருக்கடியான காலகட்டத்தில் இரண்டு நாடுகளும் ஒன்றாக இணைந்து செயற்பட வேண்டும் என்றும் புதிய தீர்வை காண வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்பும் தாங்களும் இணைந்து முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை அவர் இன்னொரு விடயத்தையும் தெளிவாக குறிப்பிடுகின்றார். இப்பொழுது உலக அரங்கில் மிகப்பெரிய அளவில் அமைதியை ஏற்படுத்திய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் திகழ்கின்றார் என்று குறிப்பிட்டார். அவர் எந்தெந்த நாடுகளில் அமைதியை ஏற்படுத்தினார் என்று குறிப்பிடவில்லை. ஆனால் தான் கடந்த 8 மாதங்களில் 7 உலக பெரும் பிரச்சனைகளை தீர்த்து அமைதியை கண்டிருக்கின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். அதை இங்கிலாந்தினுடைய மன்னர் சார்ல்ஸ் ஏற்று வழிமொழிந்திருக்கின்றார். இதனுடைய கருத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அவர் ஆசைப்பட்டது போல உலக சமாதானத்திற்கான இந்த ஆண்டிற்கான நோபல் பரிசை அவருக்கு வழங்க வேண்டும் என்கின்ற மன்னர் சார்ல்ஸினுடைய ஒரு குரலாகவும் இது இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. இந்த பயணத்தில் இரண்டு பெரும் நீரோட்டங்கள் ஓடுகின்றன. முதலாவது டொனால்ட் ட்ரம்பிற்கு வரவேற்பு. அவர் அரச குடும்பத்தினுடைய தங்க முலாம் பூசப்பட்ட குதிரை வண்டியில் பயணிப்பது, பிரிட்டன் அரண்மனையினுடைய விருந்துபசாரத்தில் பங்கேற்பது, பிரிட்டன் அரண்மனையினுடைய பாராட்டுக்களை பெற்று உள்ளம் குளிர்வடைவது போன்ற விடயங்கள் இந்த பயண நாணயத்தின் ஒரு பக்கமாகவும், அதற்கு மாற்றீடாக டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் பிரிட்டனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஜெப்ரி எப்ஸ்டைன், அதாவது பெண்கள் பாலியல் விவகாரத்தில் ஈடுபட்டு டொனால்ட் ட்ரம்புடன் தொடர்புடையவராக இருந்து சிறை கொட்டடியில் மரணித்து பல அரச தலைவர்கள், பல உலக முதலாளிகளுக்கு இளம் பெண்களை தாரை வார்த்த புரோக்கராக இருந்த ஜெப்ரி எப்ஸ்டைனும் டொனால்ட் ட்ரம்பும் இளமையில் ஒன்றாக நிற்கின்ற படத்தை பிரிட்டனினுடைய வின்ஸ்டர் கோட்டையிலே ஒளிபரப்பியவர்கள் இப்பொழுது பாரிய லாரியில் அந்த கட்டவுட்டை சுமந்தபடி இங்கிலாந்தில் வட்டமாக சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். இது டொனால்ட் ட்ரம்பிற்கான எதிர்ப்பாக இருக்கின்றது. இது தவிர பல இடங்களில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றது. அவருடைய குடியேற்றவாத கொள்கை, இஸ்ரேல் தொடர்பாக அவர் எடுத்திருக்கின்ற கடும்போக்கு கொள்கை, வரி விதிப்பு என்று சகல இடங்களிலும் அவருக்கு எதிர்ப்பு நிலவி கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு பக்கங்களும் ஒருவருடைய பயணத்தில் இடம்பெறுவது இயல்புதான். ஆனால் யாருமே எதிர்பாராத ஒரு மூன்றாவது பக்கமும் இருப்பதாக ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இப்பொழுது பிரிட்டனில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு 16% மட்டுமே மக்கள் செல்வாக்கு இருக்கின்றது. மற்றவர்கள் டொனால்ட் ட்ரம்பை ஆதரிக்கவில்லை. அமெரிக்க அதிபர்களினுடைய வரலாற்றிலே இரண்டாவது தடவை அரச மரியாதையை பெறுகின்ற தலைவர் என்பது ஒரு விடயமாகவும் புகழ் விடயமாகவும் இருக்கின்ற பொழுது, அமெரிக்க அதிபர்களினுடைய வரலாற்றிலே எவருமே பெறாத அளவிற்கு குறைந்த மட்டமான மிக மோசமான மக்கள் ஆதரவை பெற்ற ஒருவராக டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்றார். பெரும் தவறுகளை இழைத்துக் கொண்டிருக்கின்ற போர்க்குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை விட தரம் குன்றிய ஒரு நிலையிலேயே டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து கணிப்பு எண்ணிக்கை 16% பிரிட்டனில் இருக்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற அந்த வாசகத்தை பிரிட்டன் மக்கள் ஆதரிக்கின்றார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இதுபோல MBGA என்பது இப்பொழுது பிரிட்டனின் புதிய வாசகமாக இருக்கின்றது. மேக் பிரிட்டன் கிரேட் எகெயின் என்று பிரிட்டனை முதலாவது மாற்ற வேண்டும் என்று கூறுகின்றார்கள். பிரிட்டனில் இருக்கின்ற மக்களில் 70% மக்களுக்கு தங்களுக்கு கருத்து சுதந்திரம் இல்லாத நிலையை நோக்கி பிரிட்டன் சென்று விட்டது என்று கருதுகின்றார்கள். 25% பிரிட்டனை ஆதரிக்கின்றார்கள் பாரிய உற்பத்தி காரணமாக. எனவே பிரிட்டனை சீர்திருத்தம் செய்யாவிட்டால் பிரிட்டன் பழைய பிரிட்டனாக இருக்காது என்பது பிரிட்டன் மக்களினுடைய குரலாக இருக்கின்றது. பிரிட்டனும் உருப்படவில்லை, அமெரிக்காவும் உருப்படவில்லை. ஆனால் இந்த இருவரும் தாங்கள் புதிய ஏராவை ஓடி பழைய பெருமையுடன் வாழ்வோம் என்று இன்று அரண்மனையில் இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு சங்க காலத்திலே ஒரு சிறந்த பாடல் உண்டு. முடவன் ஒருவன் மரத்தின் கீழிருந்து பாடிய பாடலில், என்னுடைய இளமை காலத்திலே இந்த மரத்தின் உச்சாணி கொப்பிற்கு ஏறி இதன் கீழே ஓடிக்கொண்டிருக்கின்ற ஆற்றில் தலைகீழாக பாய்ந்தது என்னுடைய இளமை கால வாழ்க்கை. இன்று எனக்கு காலில்லாத காரணத்தினால் அதை நான் பார்த்து மீண்டும் பாய்வேனா என்று அவன் கற்பனை பண்ணுவது போல முடவன் ஒருவன் மரத்தில் ஏறி தலை குத்தன ஆற்றில் பாய்வதற்கு ஆசைப்பட்டான் என்பது அந்த பாடலாகும். அதே பாடலை இன்று பிரிட்டன் அரண்மனையும் அமெரிக்க வெள்ளை மாளிகையும் இணைந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதை சங்க காலத்தில் ஒரு முடவன் பாடியும் சென்று விட்டான் என்பதை மன்னர் சார்ல்ஸும் அமெரிக்க அதிபரும் படித்திருக்க நியாயமில்லை. தமிழர்களை ஆட்சி செய்து குடியேற்றவாதத்தில் வைத்திருந்த பிரித்தானியர்களுக்கு இந்த பாடலை படிப்பதற்கு அன்று முதல் இன்று வரை நேரம் இருந்திருக்குமா என்பதும் சுவாரஸ்யமான கேள்விதான். இவ்வாறு இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அமெரிக்காவில் வெடிச்சத்தம் கேட்கின்றது. அமெரிக்காவினுடைய பென்சில்வேனியாவில் 5 போலீசார் மீது ஒருவர் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் செய்து 3 போலீசார் இறந்து 2 பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். இவர்களை சுட்டவரும் இறந்துவிட்டார் என்றும் இவர் ஆணா பெண்ணா என்பதும் இவருடைய நோக்கம் என்ன என்பதும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் பென்சில்வேனியாவினுடைய கவர்னர் முன்னதாக குறிப்பிடுகின்ற பொழுது பென்சில்வேனியாவில் போதை வஸ்து, மதுபானம், புகைத்தல், கலாச்சார சீரழிவு என்பன உச்சகட்டம் அடைந்துவிட்டது என்று குறிப்பிட்டிருந்தார். அதனுடைய எதிர் விளைவுகளே இப்பொழுது அமெரிக்காவில் வெடியோசையாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. கலாச்சாரத்தின் வீழ்ச்சியும் ஒழுக்கத்தின் வீழ்ச்சியும் அமெரிக்க சமுதாயத்தின் துப்பாக்கி வேட்டுகளாக தீர்க்கப்பட்டுக் கொண்டிருப்பதை இந்த சம்பவம் காட்டியிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.